அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஈரான் நிபந்தனையின்றி சரணடைய வேண்டும் என்று அண்மையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மிரட்டல் விடுத்திருந்தார். அதற்கு ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை வீசி ஈரான் பதிலடி கொடுத்துள்ளது. தங்கள் நாட்டின் மீது ஈரான் ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை வீசியதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. ஆனால் இஸ்ரேல் மீது இரக்கமே காட்ட வேண்டாம் என்று ஈரான் உச்சபட்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி கடுமை காட்டியுள்ளார். இஸ்ரேலின் அயர்ன் டோம், ஏரோ போன்ற வான் பாதுகாப்பு அமைப்புகளையும் மீறி எப்படி இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கின என்று கேள்வி எழும்பும். ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் மூன்று இன் படி இஸ்ரேலின் மீது ஃபட்டா பூஜ்யம் ஒன்று என்கிற ஏவுகணைகளை ஏவியுள்ளதாக ஈரானிய புரட்சி காவல் படை அறிவித்துள்ளது. ஆபரேஷன் ட்ரூ பிராமிஸ் மூன்று என்பது ஈரானின் அணு சக்தி நிலையங்கள் மற்றும் இராணுவ கட்டளை அமைப்புகளின் மீதான இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கிற விதமாக இஸ்ரேலிய நகரங்கள் மற்றும் அந்நாட்டின் உட்கட்டமைப்புகளை குறிவைத்து ஈரான் நடத்துகிற பதிலடி தாக்குதல் ஆகும். இந்த ஆபரேஷன் தொடங்கப்பட்டதற்கு காரணம் இஸ்ரேலின் தாக்குதலில் ஈரானின் போர்க்கால இராணுவ தளபதி உள்ளிட்ட பல இராணுவ ஜெனரல்களும் அணு சக்தி விஞ்ஞானிகளும் படுகொலை செய்யப்பட்டனர். இஸ்பஹான் போன்ற அணு செறிவூட்டல் தளங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. ஈரானின் தாக்குதல் காரணமாக இஸ்ரேல் தலைநகர் டெலவிவ், ரெஹாவோ, ஹைபா போன்ற முக்கிய இஸ்ரேலிய நகரங்கள் பெருமளவிலான சேதத்தை சந்தித்தன. மின்நிலையங்கள், சுத்திகரிப்பு நிலையங்கள், இராணுவ ஆராய்ச்சி நிலையங்கள் போன்றவை பலத்த சேதம் அடைந்தன. இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் ஹைப்பர்சானிக் ரக ஏவுகணைகளை பயன்படுத்துவது இது முதன் முறை அல்ல. இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு அக்டோபர் முதலாம் தேதி இஸ்ரேலுக்கு எதிரான ட்ரூ பிராமிஸ் இரண்டு ஆபரேஷனின் போது ஈரான் ஏராளமான ஃபட்டா ஏவுகணைகளை ஏவியுள்ளது. ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் என்பது ஒலியின் வேகத்தை விட ஐந்து மடங்கிற்கும் அதிக வேகத்தில் பயணிக்கக்கூடிய ஏவுகணையாகும். அதாவது ஒலியின் வேகத்தை விட ஆறாயிரத்து நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கக்கூடியதாகும். மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆயுதங்களாக கருதப்படுகிற இந்த ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை இடைமறிப்பது, டிராக் செய்வது போன்றது நடக்காத காரியமாகும். ஃபட்டா பூஜ்யம் ஒன்று ஹைப்பர்சானிக் ஏவுகணை என்பது ஈரானிய ஏவுகணைகளின் தந்தை என்று அழைக்கப்படுகிற ஹாசன் டெஹ்ரானி மொகடாமினுடைய பதினொன்றாவது நினைவு தினமான நவம்பர் பத்து இரண்டாயிரத்து இருபத்திரண்டு அன்று ஈரானின் புரட்சிகர காவல் படையின் வான்பிரிவு தலைவர் ஒரு அதிநவீன பாலிஸ்டிக் ரக ஏவுகணையை தயாரித்து முடித்திருப்பதாக அறிவித்தார். ஈரானின் முதல் ஹைப்பர்சானிக் ஏவுகணையான ஃபட்டா பூஜ்யம் ஒன்று முதன் முதலாக இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த ஏவுகணைக்கு ஃபட்டா பூஜ்யம் ஒன்று என்று பெயரிட்டவர் ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி ஆவார். இஸ்ரேலின் மிகவும் மேம்படுத்தப்பட்ட வான்பாதுகாப்பு அமைப்புகளான அயர்ன் டோம், ஏரோ போன்றவற்றை கூட கடந்து செல்லும் விதமாக ஃபட்டா பூஜ்யம் ஒன்று ஏவுகணை வடிவமைக்கப்பட்டு உள்ளது. இந்த ஃபட்டா பூஜ்யம் ஒன்று ஹைப்பர்சானிக் ஏவுகணை இஸ்ரேல் ஸ்ட்ரைக்கர் என்று அழைக்கப்படுகிறது. பன்னிரண்டு மீட்டர் நீளம் கொண்ட இந்த ஏவுகணை ஆயிரத்து நானூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டது.
இருநூறு கிலோ எடையிலான வெடிபொருட்களை இந்த ஏவுகணையில் ஏற்றிச் சென்றிட முடியும். வான்பாதுகாப்பு அமைப்புகளினுடைய இடைமறிப்பை தடுக்கவும் அவற்றில் இருந்து தற்காத்துக் கொள்வதற்காகவும் ஃபட்டா பூஜ்ஜியம் ஒன்று ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் தான் செல்லும் திசையையே மாற்றிக்கொள்கிற திறனுடையதாகும். மிகவும் தந்திரமாக தனது போக்கை மாற்றி வான்பாதுகாப்பு அமைப்புகளின் பிடியில் இருந்து தப்பித்துக் கொள்ளும் வல்லமை படைத்தவை இந்த ஃபட்டா பூஜ்ஜியம் ஒன்று ஏவுகணை.